கல்கிசை பரித்தோமாவின் கல்லூரி தேவாலயத்தில் இந்த நன்றி வழிபாடு நடைபெற்றது. இந்த திருப்பலியில் மனோ விக்ரமநாயக்கவின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். நேற்றைய தினம் நினைவு கூறப்பட்ட மனோ விக்ரமநாயக்கவின் அறுபத்தோராவது பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த நன்றி திருப்பலி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி மறைந்த விக்ரமநாயக்க அவர்கள் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு இணைந்து கொண்டார். தொழில்சார் பட்டய கணக்காளரான மனோ விக்ரமநாயக்க இலங்கை பட்டய கணக்காளர் நிறுவனத்தின் ஆரம்பகால உறுப்பினராகவும் செயற்பட்டுள்ளார். கண்டி திருத்துவ கல்லூரி மற்றும் கல்கிஸ்ஸ பரித்தோமாவின் கல்லூரி ஆகியவற்றின் பழைய மாணவரான விக்ரமநாயக்க பரித்தோமாவின் கல்லூரியின் முதற்தர கிரிக்கெட் குழாமிலும் இடம்பெற்றிருந்தார். இலங்கையில் உள்ள சிரேஷ்ட தொழில்சார் ஊடக நிபுணராகவும் விளங்கிய அவர் பொதுநலவாய வானொலி சங்கத்தின் பிரதி தலைவராகவும் சேவையாற்றியுள்ளார்.